தவக்கால வேணுங்களா? தவளை ஃப்ரை வந்து இந்த கடையில வந்து ரொம்ப famous. Hello guys, welcome back to our channel Tamil traveller. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. நம்ம காலையில எந்திரிச்சிட்டு கிளம்பிட்டோம். இப்ப டைம் பாத்தீங்கன்னா 8:30 மணி. காலையில 6:30 மணிக்கு நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. நல்லா வெதர் ரிப்போர்ட் போட்ட மாதிரியே 8:30 மணிக்கு மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபுல்லா வந்து மேகமூட்டமா இருக்கு. நாம இருக்கிற அபார்ட்மெண்ட் இதுதான். ஆல்ரெடி நம்ம அபார்ட்மெண்ட் வீலாக் போட்டிருந்தோம். நாம இருக்கிறது வந்து இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங்ல 30வது மாடியில தான் நம்ம இருக்கோம். இன்னும் நம்ம வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு மேல கார்ட்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. சோ இன்னைக்கு நம்ம டெய்லி ஞாயிற்றுக்கிழமை நாங்க காலையில என்ன சாப்பிடுவோம் அப்படிங்கறத பார்க்கலாம். நாங்க காலையில ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா வீட்டுல சமைக்க மாட்டோம், வெளியே கடையில வாங்கிப்போம் பவுஸ். அதை நம்ம போய் பார்க்கலாம். ரேட் எவ்வளவு, இங்க வந்து எத்தனை மணிக்கெல்லாம் காலையில வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம் வாங்க. நல்லா மோடமா தாங்க இருந்தது. ரெண்டே நிமிஷத்துல, 2 நிமிஷம் கூட இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு 20 செகண்ட்ஸ்லயே பாருங்க எவ்வளவு வேகமா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இங்க சைனாலே வந்து ஒரு ஃபேமஸான காலை உணவு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அது வந்து மாநிலங்களுக்கு மாநிலம் வந்து மாறும். இங்க வந்து நம்ம ஊர்ல மாநிலம் அப்படின்னா இங்க வந்து ப்ரொவைன்ஸ் அப்படிம்பாங்க. ப்ரொவைன்ஸ் வந்து மாறும். இதுக்கு முன்னாடி நம்ம ஷவுஷிங்ல இருந்தோம். அங்க வந்து கொஞ்சம் தான் வந்து இந்த பவுஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய கடையில நாம வந்து பவுஸ் பார்க்கலாம். காந்தோங், காஞ்சோ இங்கெல்லாம் நம்ம போயிருந்தப்ப அங்க வந்து வேற ஃபுட் இருந்தது. அது காஞ்சோ நூடுல்ஸ், காந்தோங் நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது வந்து ஃபேமஸா சாப்பிடுவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம போற கடையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பவுஸுக்கு வந்து ஃபேமஸான ஒரு கடை தான். பவுஸ் வந்து நிறைய உள்ள ஸ்டப் பண்ணி இருக்கிறது. பன்னிக்கறி வந்து உள்ள ஸ்டப் பண்ணி வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம கோழிக்கறி, தோஃபு, அதுக்கப்புறமேட்டு வெஜிடபிள், இந்த மாதிரி நிறைய இருக்கு. இன்னும் ஒரு பவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரெட் பீன்ஸ் வந்து உள்ள வந்து ஸ்வீட் ஆட் பண்ணி உள்ள அந்த ரெட் பீன்ஸ் ஸ்டப் பண்ணி வைப்பாங்க. ஸோ நிறைய நம்ம பவுஸ்லயே வந்து நிறைய வகைகள் இருக்கு. கடைக்கு வந்து பாதி தூரம் போனதுக்கு அப்புறமேட்டு மழை பயங்கரமா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கு வந்து கொடை எடுத்துட்டு போறோம். ஒரு 5 நிமிஷத்துல மழை பயங்கரமா போட்டு வாங்கிட்டு இருக்குதுங்க. நாம இருக்கிற அப்பார்ட்மெண்ட் இங்க வந்து கிட்டத்தட்ட 1350 வீடுகள் பக்கமா இருக்கு. கரெக்டா நமக்கு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியவே வந்து பிரேக்ஃபாஸ்ட் கடை ஒண்ணு. இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கடை. இதுக்கு அடுத்தது இருக்கிறது மெடிக்கல் ஷாப்பு. இதுக்கு அடுத்தது நம்ம எப்பயும் அதிகமா வாங்குற கடை என்ன பாத்தீங்கன்னா இதுதான். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்கும். வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து மார்க்கெட் போய் வாங்கிடுவோம். அந்த மாதிரி வாங்க முடியாத டைம்ல எங்கேயாவது வாங்கணும் அப்படின்னா இந்த கடையில வாங்கிடுவோம். இந்த கடையில கொஞ்சம் தான் ரேட் அதிகம். பட் ஆனா சூப்பர் மார்க்கெட்டை விட இங்க கொஞ்சம் கம்மி.
இது பார்த்தீங்கன்னா லிச்சி ஃப்ரூட்டு. இந்த சம்மர் டைம்ல இந்த ஃப்ரூட் வந்து ரொம்ப ஃபேமஸ் இங்க. லிச்சி ஃப்ரூட் இது. இது வந்து பீச்சு, திராட்சை, தக்காளி பழங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா பீச்சு. இதுவும் ஒரு வகையான பீச் ஃப்ரூட் தான். இங்க வந்து நான்வெஜ்ஜும் கிடைக்குங்க. நண்டு, தவக்கால வேணுங்களா? தவளை ஃப்ரை வந்து இந்த கடையில வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த கடையில இல்ல, இங்க வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்கு. அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்ல ரொம்ப ஃபேமஸ். இந்த தவளைக்கறி வந்து கோழிக்கறியோட வந்து ரேட் அதிகம். ஏன்னா தவளைக்கறியில வந்து புரோட்டீன் வந்து அதிகமா இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம கேட்டிருக்கிறது வந்து சிக்கன் 3, சிக்கன் பவுஸ் 3, போர்க்கு 1, தோஃபு 1, அதுக்கப்புறமேட்டு பீன்ஸ் பவுஸ் 1.
这还有个蛋，有个蛋，有个蛋，有个蛋，有个蛋，有个蛋，这个不热啊。那就是16，7块。
சொல்லுங்க.
豆腐没得了，欢迎了，喝点喝吃。
தோஃபுமே
你还有个小豆腐啊？
有吗？
猪肉有，这个豆腐没了，鸡肉没了，这个葱头有，
鸡肉没了。
鸡肉有那个奥良
嗯，你给我豆腐三个。
啊，豆腐没了，有蔬菜，
哦，是不是？
猪肉是3个啊，3个，蔬菜几个？
嗯嗯，三个。
3个。
சிக்கன் தோஃபு இதெல்லாம் நம்ம கேட்டிருந்தோம். சிக்கன் தோஃபு வெஜிடபிள் எதுவுமே இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால போர்க்கு 2, அதுக்கப்புறமேட்டு வெஜிடபிள் 1 இருக்கு அப்படின்னாங்க. வெஜிடபிள் 1, அதுக்கப்புறமேட்டு ஸ்வீட் அது வந்து 2 வாங்கிட்டோம்.
109，你要就来卖一个，不要紧。
நீங்கள் இங்கே முன்னாடி பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஞ்சி எல்லாமே வெரைட்டி வெரைட்டி கஞ்சி. ஒன்று வந்து எக்ல கஞ்சி பண்ணியிருப்பாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியில் வந்து பீனட் போட்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டானது.
这一个这一个。
ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 RMB தான். டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இருந்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. 1 இயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் பவுஸ் மட்டும் வித்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கடையை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறமேட்டு ஆஃப்டர்நூன் லஞ்ச், அதுக்கப்புறமேட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோமோஸ் இதெல்லாம் வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கடை இங்கே வந்து நம்ம ஏரியாவில் இந்த சைடு சுற்று வட்டாரத்தில் இது கொஞ்சம் ஃபேமஸானது. நம்ம ஊரில் எப்படி இட்லி கடைகள் அதெல்லாம் அதிகமாக இருக்குமோ அந்த மாதிரி இங்கெல்லாம் வந்து பவுஸ் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஃபுட்டு. நீங்க முன்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த டப்பா டப்பாவா இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே வந்து பவுஸை வந்து வேக வைக்கிறது தான். நம்ம ஊர்ல இட்லி எப்படி அந்த ஸ்டீம்ல வந்து வேக வைக்கிறாங்களோ அதே மாதிரியே தான் இங்க பவுஸும் வந்து இந்த ஸ்டீம்ல வந்து வேக வைக்கிறாங்க. கடைக்கு கடை வந்து அந்த பவுஸுக்குள்ள ஸ்டஃப் பண்ற அந்த மசாலாவோட ஐட்டம்ஸ்லாம் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த கடையில வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். போர்க்கு, சிக்கனு, தோஃபு, வெஜிடபிள் எல்லாமே வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும்.
நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் வந்து டீ எக். இங்க சைனாவில் வந்து ரொம்ப ஃபேமஸானது. நம்ம நார்மலா வாட்டர்ல போட்டுலாம் வேக வைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி டீ வாட்டர்ல போட்டு வேக வைப்பாங்க. கொஞ்சம் வினிகர் இதெல்லாம் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிப்பாங்க. நமக்கு வந்து டேஸ்ட் அந்த அளவுக்கு பிடிக்காது. பட் ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த எக் எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே மாதிரி இங்க சோயாபீன் மில்க்கும் வந்து ரொம்ப ஃபேமஸ். இப்போ முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இதுதான் அந்த சோயாபீன் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து மில்க் வந்துடும். அந்த மிஷின் இது. இந்த சோயாபீன் மில்க் வந்து ஹாட்லி இருக்கு, கோல்டுலி இருக்கு. இங்க சைனால இருக்கிற எல்லா பிரேக்ஃபாஸ்ட் கடையிலையும் இந்த சோயாபீன் மில்க் வந்து கிடைக்கும். அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த மளிகை கடைக்கு வந்திருக்கோம். முட்டை இங்க பாத்தீங்கன்னா ஒரு முட்டை ரேட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே வந்து வெயிட் கணக்கு தான்.
买个好吃，刚才又买几十个，好吃，好吃，刚才又买，刚刚来买。
வீட்டுல பாத்தீங்கன்னா முட்டை கிடையாது. முட்டை, தக்காளி, இஞ்சி.
不是这个质量，这个是比上次的好吃的呀。上次那个都是那毛有。
来一个15块钱一碗，一斤的。刚拿来你放心，到底都一样，它不会坏的，不是卖两天不行的，是这么回事。
இந்த வாட்டர் மெலன் பாத்தீங்கன்னா 12 ஆரம்பி நம்ம ஊர் காசுல ஒரு 130 ரூபாய் வருது.
不要放进去，你先再给我拿个袋子。
我给扎死呀，没回声呀。
对。
东关的，东关，这个不是不能拿了，鸡蛋呢？这是弄半天鸡蛋。这个，
还有一半。
弄好了。
这多少钱吗？
18，18。
18，8，
哎，对，18， 18， 18。
这多少钱？
这个3块钱一斤，哎，放这里。我你说不清，哎，放这里。你看看我这说不清，给你看。
28。செரி ஃப்ரூட் பாத்தீங்கன்னா இப்ப புதுசா வந்திருக்கு. இது கொஞ்சம் எடுத்துக்கலாம். ரேட் எவ்வளோன்னு தெரியல. சூப்பரா இருக்காங்க. இப்ப நம்ம வாங்கின முட்டை பாத்தீங்கன்னா இந்த முட்டை வந்து 18 ஆரம்பி, ஒரு அட்டை வந்து 18 ஆரம்பி. இந்த தக்காளி பாத்தீங்கன்னா 5 ஆரம்பி. அதுக்கப்புறமேட்டு அந்த இஞ்சியும் பாத்தீங்கன்னா 6 ஆரம்பி. தக்காளி வந்து 4 ஆரம்பி, இஞ்சி வந்து 6 ஆரம்பி. இங்க சைனால வந்து எந்த ஒரு கடையிலனாலும் ஃப்ரூட்ஸ் நிறைய பார்க்கலாங்க. இங்க இப்ப நார்மலா நம்ம இருக்கிற இந்த சின்ன கடையிலேயே பாருங்க, ஃப்ரூட்ஸ் நிறைய இருக்கு. இந்த செரி ஃப்ரூட்ஸ், அப்புறம் அந்த மங்கூஸ் ஃப்ரூட்ஸ், இது பாத்தீங்கன்னா மங்கூஸ் ஃப்ரூட்ஸ், ஆப்பிள், வகை வகையான நிறைய ஃப்ரூட்ஸ் பார்க்கலாம். பீச்சு, அதான் பாய். இங்க பாருங்க. இந்த கடை பாத்தீங்கன்னா கடைசி ஒரு மாசத்துக்குள்ள போட்ட கடை தான். இந்த கடையிலுமே வந்து காலை பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறமேட்டு மதியம், சாயந்தரம் எல்லா 你好，这多少钱吧？
டைமுமே கிடைக்கும்.
啊，1块钱一斤，
不要一斤，你给我一个。
一件哈。
啊，这一个。
4块钱。
அதான்.
啊，再给你加一点，
ஸோ இப்போ நம்ம எடுத்த அந்த ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 4 ஆரம்பி. அதை வந்து இப்படி கட் பண்ணி
加一点好，加 少一点。
அந்த இதுல நமக்கு ஒரு பீஸ் வந்து இது எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா காரம் அதிகமா இருக்கும். ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுல ஒரு 45 ரூபாய் வருது. இது வந்து முட்டையை வந்து சேம் இதே தான், இதுல வந்து முட்டை ஆட் பண்ணி கொடுக்கறது. அதான் பாய். காலையில பிரேக்ஃபாஸ்ட் இதுதாங்க. ஜஸ்ட் வந்து இப்ப முடிஞ்சது பாத்தீங்கன்னா 32 ஆரம்பிக்கு வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது. காலையில பிரேக்ஃபாஸ்ட் 32 ஆரம்பி கூட கிடையாது. ஃபர்ஸ்ட் கடையில நம்ம வாங்கினது வந்து 13.5 14 ஆரம்பி. அதுக்கடுத்து ரெண்டாவது கடையில வாங்கினது ஒரு 4 ஆரம்பி. டோட்டலா வந்து 18 ஆரம்பியில முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம Zhangjiajie travel series, China travel videos எல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் யூஸ் பண்ணி பாத்துக்கோங்க.
看下面这个，好久可能我们。
我送给。